காவியம் பாடவா காதலே.
ராசாத்தி அக்கா, நம்ம எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துட்டு பத்தியலா? இந்த சரோஜா மட்டும் ஜெயிக்கவே கூடாதுன்னு நினைச்சோம். அவ ஜெயிச்சு மூணு லட்ச ரூபாய் பணத்தையும் வாங்கி கடனே அடைச்சிட்டாளே. நம்ம தான் எது ஆசைப்பட்டாலும் நடக்கிறதே இல்லையே. என் பிள்ளைய இந்த வீட்டுக்கு மருமகள் ஆக்கிடலாம்னு நினைச்சேன், அது நடக்காம போயிட்டு. அவளு வந்து இங்க மருமகளா உட்காந்துக்கிட்டாள்வ. அது மட்டுமா, அந்த சரோஜா கடை வச்சுட்டா. அதை எப்படியாவது மூட வச்சிடலான்னு ஆசைப்பட்டேன், அதுவும் நடக்காம போயிட்டு. இந்த போட்டியிலயாவது ஜெயிச்சிடலான்னு ஆசைப்பட்டேன், அதுவும் நடக்கல. அவ போட்டியில மட்டும் ஜெயிச்சது இல்லாம கடனே அடைச்சுட்டா. அதான் நினைக்க நினைக்க பத்திக்கிட்டு எரியுது. ஆமாக்கா, மாமியார் கொஞ்சம் கூட மதிக்கே இல்லையே. எனக்கு இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உல்டாவா தெரியுது. அவதான் மாமியார் மாதிரி இருக்கு, இவையதான் மருமக மாதிரி அடங்கி போற மாதிரி இருக்கு. ஆமா செல்லம்மா, மைனி எப்படி எல்லாம் பேசுவா, எப்படி எல்லாம் மிரட்டுவா முன்னாடி. இப்போ அவிய பேசுறதுக்கெல்லாம் சரிங்காவ, ஆரத்தி எடுக்காவ, அவிய கண்ணு முன்னாடியே ரூபாயை தூக்கி கொடுக்க அமைதியா இருக்காவ. எல்லாரும் முன்னாடி தானே கேட்டாவுக்கா, ஆனா அவதான் மதிக்க மாட்டேங்கல்ல. நம்ம பிள்ளைகளா இருந்தா மாமியார மதிச்சு நடந்திருக்கோம். இவ எவ்வளவு ஒருத்தி தானே, அதான் மாமியார் ஒரு துளி கூட மதிக்க மாட்டேங்க. ஆமா செல்லம்மா, மைனி இவ பேசுறதுக்கு எப்படிதான் பொறுத்து போறாவன்னு தெரியலையே. எனக்கு அதை நினைச்சாதான் ஆச்சரியமா இருக்கு. ராசத்தியக்கா, என்னதான் இருந்தாலும் அவ மருமகள்ல, நாளைக்கு அவகிட்ட தானே தண்ணி வாங்கி குடிக்கணும். அதனாலதான் அவளுக்கு அடங்கி போறாவ. செல்லம்மா, இதை இப்படியே விடக்கூடாது. நம்ம இதை பேசி பேசி பெருசாக்கணும். என்ன ஆக்கி என்னக்கா பிரயோஜனம்? நம்ம என்னதான் பிரச்சனை பண்ணாலும் அவைய ஒன்னா சேர்ந்துக்கிறியாவ்ல. சேர முடியாத அளவுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணும். மைனி பாராவ, அவையிட்ட எதையாவது பேசி ஏத்தி விடு. ம் சரிக்கா, வரட்டும்.
செல்லம்மா ராசாத்தி.
என்ன மைனி?
ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க.
ஆ சரி மைனி. மைனி, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன் ராசாத்தி? எல்லாரும் இங்கதான் இருக்காவ. அந்த சரோஜா சமைச்சுக்கிட்டு இருக்கா. எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க.
இல்ல மைனி, நான் கிளம்பியேன். எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல.
ஏன் ராசாத்தி, எதுக்கு அப்படி சொல்ற?
பின்ன என்ன மைனி, அந்த சரோஜா அவ இஷ்டத்துக்கு எல்லாம் பண்றா. நீங்க ஏதாவது கேட்டாலும் உங்களை மதிக்கவே மாட்டீங்க. ஏற்கனவே இந்த வீட்டை விட்டு எங்களை துரத்தி விட்டது தானே அவ. இப்ப நான் சாப்பிட வந்து உட்கார்ந்தா ஏதாவது சொல்லுவா. இவியலுக்கு என்ன அவிய வீட்டுல சாப்பாடு இல்லையா இங்க வந்து உட்கார்ந்துருக்காவளேன்னு கேப்பா. இந்த பேச்செல்லாம் எனக்கு எதுக்கு? நான் வீட்டுக்கு போறேன் மைனி.
ராசாத்தி, நான் இருக்கும்போது உன்னை யார் பேச முடியும்?
மைனி, நீங்க இருக்கும்போது தானே மைனி அன்னைக்கு நீ திருடின்னு சொன்னா. அவியல மட்டும் இல்ல, என்னையும் தான் சேர்த்து சொன்னா. ம் அன்னைக்கு நீங்களும் பார்த்து சும்மா தானே இருந்தீங்க. ஒரு வார்த்தை உங்களால கேட்க முடிஞ்சுதா? நாங்க ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத குறைய வீட்டை விட்டு வெளியே போனோம். அதுக்கப்புறம் நான் இங்க வந்து தங்கவே இல்லை மைனி. இன்னைக்கு ஏதோ எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்களேன்னு நானும் வந்துட்டேன். தெரியாம வந்து தொலைச்சிட்டேன். வீட்டுக்கு போறேன் மைனி.
ராசாத்தி, எதுக்கு வேலுக்கு வேலுக்குன்னு பேசிட்டு இருக்கா?
பழசெல்லாம் வீடு. அவ ஏதோ தெரியாம சொல்லிட்டா. நான் அவளை சத்தம் போட்டுட்டேன் ராசாத்தி. இனி அப்படியெல்லாம் பேச மாட்டா. வா வந்து சாப்பிட்டுட்டு பிறகு போலாம்.
இல்ல மைனி, இந்த வீட்ல வர வர உங்களுக்கே மரியாதை இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
என்ன சொல்ற ராசாத்தி?
ஆமா மைனி, உங்க மருமகளும் உங்க பேச்ச மதிக்காள்வளோ? ஆமா மைனி, ரெண்டு பேர்ல ஒருத்தியாவது உங்க பேச்ச மதிக்காளா? இந்த விளையாட்டுல கலந்துக்கிட கூடாதுன்னு சொன்னீங்க, கலந்துக்கிட்டா. ஜெயிச்ச பணத்தை உங்க கையில கூட கொண்டு வந்து தரலையே மைனி. அவ இஷ்டத்துக்கு அவ செலவு பண்றா.
செலவு எங்க பண்ண? கடனை தானே அடைச்சா. அதுவும் நல்லதுதான் செல்லம்மா. இல்லனா ராசாத்திக்கு தான் அது கஷ்டம்.
எனக்கு என்ன கஷ்டம் மைனி?
ராசாத்தி, அது உன் சம்மந்தி வீடு தானே. இவ கடனை கொடுக்கலன்னா உன் பிள்ளை ஏதாவது சொல்லுவாவே. அதுக்கு தான் சொல்லி அவ கடனை கொடுத்துட்டால நல்லதுதான் வீடு.
இல்ல மைனி, எனக்கு அவ பண்ணது எதுவுமே பிடிக்கல. உங்களை மதிக்காம நடந்துக்கிறியா மைனி?
அதான் நான் கேட்டேன்ல, இதுக்கு மேல என்ன செய்ய? வாங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க.
மைனி, உங்க பேச்ச கேட்காதவள எதுக்கு வீட்டுக்குள்ள வச்சிருக்கிய? வெளியே துரத்துங்க மைனி, அப்பதான் உங்க அருமை புரியும்.
இந்த பிரச்சனைக்கெல்லாம் எதுக்கு வீட்டை விட்டு துரத்தணும்? அப்படியே துரத்துனாலும் நாலு நாள்ல என் பிள்ளை போய் கூட்டிட்டு வந்துறியா? சும்மா துரத்தி விடுறதெல்லாம் எனக்கே வெறுத்து போச்சு. செஞ்ச தப்புக்கு அவ்வளவுலே வருந்தணும், அது அவ்வளவுட்ட இல்ல. நம்ம ஒண்ணு ஒண்ணுத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? எப்படியோ போட்டோன்னு நான் விட்டுட்டேன் ராசாத்தி. நீங்க ரெண்டு பேரும் வாங்க வந்து சாப்பிடுங்க.
இல்ல மைனி, இதுக்கு மேல இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். இருந்தா எனக்கு இருக்க கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் காத்துல பறந்துரும். நான் வாரேன் மைனி.
இவ எதுக்கு இவ்வளவு கோவமா போறா? செல்லம்மா, நான் அப்படி என்ன சொல்லிவிட்டேன்னு இவ கோவமா போறா?
மைனி கோவம் இல்ல மைனி, அப்படியே வேதனைப்பட்டு போய் போறாவே. நீங்க இந்த வீட்ல எவ்வளவு கெத்தா இருந்தீங்க மைனி. இப்போ உங்க மருமகளுக்கு அடிமையால கிடக்குறிய. ஒரு வார்த்தை கூட உங்களால பேச முடியல, உங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுக்க முடியல. அவ்வளவு வைக்கிறது தான் சட்டமா இருக்கு. அதான் ராசாத்தி அக்காவும் வேதனைப்பட்டு போறாவே, எனக்கும் வேதனையா தான் இருக்கு மைனி.
வேதனை பண்ண என்ன இருக்கு?
மைனி, உங்களால அவைய ரெண்டு பேரையும் அடக்கி வைக்க முடியல. இஷ்டத்துக்கு உங்களையே வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாள்வ மைனி. எங்களெல்லாம் சும்மாவா விடுவாள்வே? குறிப்பா என்னையெல்லாம் பேசிருக்க பேச்சே ஒரு கணக்கு கிடையாது. சில நேரம் என் புருஷன்கிட்டயே என்னை பத்தி கெடுத்து கெடுத்து சொல்லிவிடியாள்வே. அதனாலதான் எனக்கு இப்படி ஒரு நிலைமையே வந்துச்சு மைனி. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க.
சரி செல்லம்மா, நான் ஆனந்த் கிட்ட பேசியேன், நீ வா சாப்பிட போ.
இல்ல மைனி, ராசாத்தி அக்காவே சாப்பிடல. எனக்கோ இப்ப சாப்பாடு வேண்டாம், நீங்க போய் சாப்பிடுங்க.
எதுக்கு நீ அவளை இப்படி கோவப்படுறியேன்னு எனக்கு புரியல. உன்னைய ராசாத்தி அந்த குமரி எதுவும் சொன்னாலோ?
என்னத்த சொல்ல மைனி, உங்களையே பேசுறாள்வே.
நாளைக்கு எங்களையும் தானே பேசுவாள்வே. அதான் எங்க வேதனையே புலம்பிட்டு இருக்கோம். சரி செல்லம்மா, சாப்பிடவா. அவ இன்னைக்கு ஜெயிச்சிட்டேன்னு விதவிதமா எதை எதோ சமைச்சு வச்சிருக்கா. அப்படியா மைனி? ஆமா செல்லம்மா, வந்து பாரேன்.
சரி மைனி, அவளுக்காக இல்லாட்டியோ நீங்க இவ்வளவு தூரம் கூப்பிடுறியா, உங்களுக்காக வாரேன். ஏங்க பிரைஸ் எல்லாம் கொடுத்த உடனே எல்லாரும் சரோஜா வீட்டுக்கு தான் போனாவ. நீங்க எதுக்கு நீ இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
மீனுக்குட்டி, அங்க போய் நம்ம என்ன பண்ண போறோம்? அங்க ராசாத்தி இருப்பா. அதான் நான் உன்னைய இங்க தனியா கூட்டிட்டு வந்துட்டேன்.
சரிங்க, நம்ம பிள்ளையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
பிள்ளைய கூட்டிட்டு வந்தா நம்மளால ஃப்ரீயா பேச முடியாது மீனுக்குட்டி.
அப்படி என்ன பேச போறீங்க?
அது ஒண்ணும் இல்ல மீனுக்குட்டி, அன்னைக்கு நம்ம மைனாவை பார்த்துட்டு போனாவில மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, அவங்க போன் போட்டாங்க.
அப்படியா, என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கான்.
அதான் அன்னைக்கே சொல்லிட்டாங்களே.
ஆமா மீனுக்குட்டி, அதான் நிச்சயம் எல்லாம் பண்ண வேண்டாம், நேரா கல்யாணத்தை வச்சிடலாம்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா?
ஆமா மீனுக்குட்டி.
ஏங்க முதல்ல நிச்சயம் வைப்பாவ பிறகுதான் கல்யாணத்தை வைப்பாவன்னு நினைச்சிட்டு இருந்தேன். மைனா கிட்டயும் அதான் சொல்லிட்டு இருந்தேன். அவ வேற இப்ப கல்யாணம் வேண்டாம் பிறகு பாத்துக்கலாம் பிறகு பாத்துக்கலாங்க. இது என்னடான்னா டக்குன்னு கல்யாணம் சொன்னா மைனா ஒத்துக்கிட மாட்டாளே.
அதெல்லாம் ஒத்துக்கிடுவா மீனுக்குட்டி, எப்பனாலும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துதானே ஆகணும். நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு. இப்போ விட்டா இதே மாதிரி மாப்பிள்ளை அமையுமான்னு தெரியாது. அதனால இவருக்கே கட்டி கொடுத்துருவோம். நீ மைனாட்ட பேசு, ஒத்துக்கிடுவா. அவளுக்கும் மாப்பிள்ளை பிடிச்சிருக்குல.
பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னா. ஆனா கல்யாணம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு வைக்கலான்னா. நான் அவகிட்ட நிச்சயம் தான் இப்போ வைப்பாவ பிறகுதான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னேன். அவளும் சரிம்மான்னு கேட்டுட்டு இருக்கா. இப்ப டக்குன்னு கல்யாணம்னு சொன்னா அவ என்ன சொல்லுவாளோ தெரியலையே.
உடனே எல்லாம் இல்ல மீனுக்குட்டி, எப்படியோ ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசம் ஆகும்.
சரிங்க, இருந்தாலும் டக்கு புக்குன்னு கல்யாணம் வைக்கிற மாதிரி இருக்கு. நான் இப்ப முன்னாடி மாதிரி எங்க அண்ணன் வீட்டுல இல்லல்ல, தனியா இருக்கேன். நீங்களும் எப்பயாதான் வீட்டுக்கு வந்து போய் இருக்கிய. உடனே பிள்ளைய கட்டி கொடுத்தா எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் எதுவும் நினைக்காத மீனுக்குட்டி, நான் இனி உன் கூட தான் இருப்பேன்,
அப்போ அக்கா
ஆக்கா கூடயே இருப்பேன்.
வாங்கங்க, சும்மா காமெடி பண்ணாதங்க.
உண்மையாதான் மீனுக்குட்டி, நான் இனி உன் கூட தான் இருப்பேன்.
ம் சரி பாப்போம்.
சரி மீனுக்குட்டி, அவங்க கிட்ட என்ன சொல்றது?
கல்யாணத்தை எதையே குறிக்க சொல்லுங்க. நம்மளுக்கும் பிடிச்சிருக்கு அவியலுக்கும் பிடிச்சிருக்கு.
ம் சரி மீனுக்குட்டி.
சரி வீட்டுக்கு கிளம்புவோமா? நேரம் ஆகுதுல்ல.
வேண்டாம் வேண்டாம், காஃபி குடிச்சிட்டு மெதுவா போவோம்.
ம் சரி.
இந்த மனுஷனை வீட்லயும் காணோம், எங்க அண்ணன் வீட்டுக்கும் வரல. இவர் மட்டும் எந்தால போனாரு? நானும் என் கூட எங்க அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருப்பாருன்னு நினைச்சேன். அங்க வரல, ஒருவேளை வீட்டுக்கு வந்திருப்பாருன்னு நினைச்சேன். இங்கேயும் வரல. எந்தால போனாருன்னு தெரியலையே. எனக்கு இருக்க பிரச்சனை பத்தாதுன்னு இவர் வேற தினமும் பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருக்காரு.
நில்லுங்க.
என்ன ராசாத்தி?
எங்க போயிட்டு வாரீங்க?
என்னது ராசாத்தி?
எங்க போயிட்டு வாரீங்கன்னு கேட்டேன்.
அது போட்டியில எல்லாருக்கும் பரிசு கொடுத்தாங்களா, அங்க போயிட்டு அப்படியே மெதுவா நடந்து வாரேன்.
நானும் அங்க போயிட்டு எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கே வந்து சேர்ந்துட்டேன். நீங்க இவ்வளவு நேரம் நடந்தே போல்க.
இல்ல ராசாத்தி, மெதுவா நடந்து வந்தேனா.
மெதுவானா எப்படி ஒரு ஒரு அடியை எண்ணி எண்ணி நடந்தீங்களோ? நீங்க முழிக்கிறதுலே தெரியுது ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு. எங்க போயிட்டு வந்தீங்க?
காபி ஷாப்ல போய் ஒரு கிளாஸ் காபி குடிச்சிட்டு வந்தேன் ராசாத்தி.
அங்க மட்டும் தான் போனீங்களோ?
ஆமா ராசாத்தி.
வேற எங்கேயும் போகல?
சே சே, இல்ல ராசாத்தி, நான் வேற எங்கேயுமே போல. காபி குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ம் சரி சரி, உள்ள போங்க.
எப்பாடா, நல்ல வேளை கண்டுபிடிக்கல.
ஆமா, இவர் தனியா போனாரா இல்ல அவளை கூட்டிட்டு போனாரா?